வணக்கம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனால் மிக விரும்பப்பட்ட ஒரு உயிரினம்னா அது மனிதர்கள் தான். கடவுள் அவருடைய உருவத்தில் நம்மை படைத்தார்கள் என்று சொல்வார்கள். புரிந்ததா? கடவுள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நமக்கு எல்லா கதவுகளையும் திறந்து வச்சுருக்காரு. நாம் சில டைம் கண்ணு குருடாகி அது என்னன்னு கவனிக்காமல் முட்டாள்தனமாக போய் முட்டிப்போம். தப்பு நம்மளுது. நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல்பாடுகளை சரியான விகிதத்தில் உபயோகித்தால் எல்லா கதவும் திறந்திருக்கும். மூடி இருக்க சான்ஸே கிடையாது. எல்லா ஆசிர்வாதமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் மிக சுலபமாக வேண்டியதை சாதிக்க முடியும். தைரியம் அசைக்க முடியாதது. நம் ஆற்றலை நம்மிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. எனர்ஜியை நம்மகிட்ட பிரிக்க முடியுமா? உன்னுடைய எனர்ஜி உனக்கு தான், அடுத்தவனுக்கோ எதிர்த்தவனுக்கோ கிடையவே கிடையாது. அனைத்தும் தடை நீக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு வரும்போதே, பிறக்கும்போதே, குழந்தையாக பிறக்கும்போது நம்ம தாய் நம்மளை கவனிச்சுக்கிறா, பால் ஊட்டுற, வளர்க்குறா, சீராட்டுற. நாள் பட பட படத்தான் நம்ம கோண புத்தி குறுக்க போகும்போது விஷயங்கள் தடைப்படும். அது வரைக்கும் தடை நீக்கப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். நடக்கின்ற அனைத்தும் நம்முடைய உயரிய நன்மைக்கே நடக்கிறது. இது எப்போவுமே என்ன வச்சுக்கோங்க, லூயிஸ் ஹே அப்படின்னு ஒரு லைஃப் கோச் அவங்க சொல்லியிருக்காங்க, நடக்கின்ற அனைத்தும் என் நன்மைக்கே நினைத்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அது உங்கள் நன்மைக்காகவே மாத்திரமே நடக்கும். நீங்கள் சக்தியோடு நடங்கள், உயரிய குறிக்கோளோடு பிரகாசியுங்கள். சாதாரண சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையில் பெரிய விஷயங்களை இழந்துடாதீங்க. நினச்சா கூட யாரோ சொல்லுவாங்க, ஒரு கலாட்டாக்கு சொல்லும்போது, நானா டாட்டா பிர்லா தான் கேர்ள் ஃப்ரெண்டு, நான் சாதாரண ஆளுக்கெல்லாம் ஆக மாட்டேன் அப்படி சொல்லுவேன் குழந்தையா இருக்கும்போது. அந்த குழந்தையா இருக்கும்போதே எனக்கு எப்போவுமே அப்படியே மேலே தான் நினப்பு. சாதாரண ஒரு பள்ளிக்கூட டீச்சரோட மகள் நான். மத்தியானம் தூங்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு ஒரு மூணு நாலு அஞ்சு வயசு இருக்கும். திடீர்னு எழுந்து அப்படியே சுற்றிருக்கேன். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, சுற்றி சுற்றி ஏர் கண்டிஷன் ப்ளூ கார். ஏ அந்த காலத்தில் ஏர் கண்டிஷன் வீடே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் தானே காரு, காரு காரே கிடையாது எங்கிட்ட அப்போ. அப்படி சொல்லி சொல்லி சுற்றி சுற்றி வந்திருக்கேன். அந்த சின்ன குழந்தையில கண்ட கனவு தான் இன்றைக்கி இந்த வசதியான வாழ்க்கை. கனவுகள் மேம்பட வேண்டும். மெய்ப்படுறதை விட மேன்மையான விஷயங்களை நீங்கள் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். பணம் வேணுமா? பணத்தை பற்றி நல்லா யோசனை பண்ணுங்கள், பாருங்கள், நினைவு கூறுங்கள்.
ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு கூறுங்க. நல்லா பார்த்துக்கங்க, விஷுவலைசேஷன் பார்த்துக்கங்க. பார்த்து முடிஞ்சிட்டு மனசுல கிடைச்சிருச்சு, வந்துடுச்சு, நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைங்க. புரிஞ்சா? நேற்று ஒரு அம்மா ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க பெங்களூர்லேருந்து. சொன்னாங்க, என்னம்மா அந்த காசு அவங்க கொடுக்கவே இல்லை. சொன்னீங்க, எந்த காசு? நீங்கள் பெரிய காசுக்கு தான் எழுத சொன்னீங்க, எழுதிட்டுருக்கேன். என்ன எழுதுறீங்க? ஏதோ ஒன்று எழுதுனம்மா நீங்கள். அப்படி சொன்னால் எப்படி? சொன்னது கரெக்டாக எழுதுனா தானே நான் உங்களுக்கு ஜவாப்தாரி பதில் சொல்ல முடியும். ஏன் நடக்கலைன்னு கண்டுபிடி. என்ன எழுதுறீங்கன்னு சொன்னால் ஏடா கூடமாக ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. திரும்ப எழுத கேட்குறத கரையாக கேட்டுக்கங்க. எந்த காரியம் வேண்டும் என்றாலும் அது கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அதுதான் நீங்கள் சொல்லணும். புரிஞ்சுதா? அதை மாற்றி நீங்கள் சொன்னால் அது நடக்காது. அவன் கொடுக்கணும் வந்துடும் வேண்டிக்கிற சாமி அப்படிலாம் கிடையாது. கிடைத்து விட்டது இப்போது. என்ன வேணும்? பணம், பதவி உயர்வு, கல்யாணம், சந்தோஷம், என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கிடைச்சிருச்சு பாப்பா, எல்லாம் கிடைச்சிருச்சு. எதுக்கு நீ ஏங்குற? எதுக்கு நீ கட்ட? எல்லாம் கிடைத்து விட்டது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. புரிஞ்சுதா? அப்படி தான் சொல்லணுமே வழி ஏடா கூட தயவு செய்து அஃபர்மேஷன் தப்பாக எழுதாதீங்க. ஏன்னா தப்பாகவே நடந்துக்கோ. நான் சொல்வது பொய்யாகிவிடும். பிரபஞ்சம் ஒருபோதும் என்னிடம் பொய் சொல்வதில்லை, மாற்றி அமைப்பதில்லை. சத்திய பிரமாணம் மாத்திரமே எனக்கும் பிரபஞ்சத்துக்கும் உரியது. நான் இவ்வளோ தூரம் எடுத்து இவ்வளோ படித்து இவ்வளோ பார்த்து இவ்வளோ பேசி உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, நான் வந்து சாதாரண ஒரு பொம்பளை, சாதாரண ஒரு ஸ்கூல் டீச்சர், உயரிய பதவியில் இருக்கிற ஒரு ஆள். என்ன ஒரு கருவியாக பிரபஞ்சம் உபயோகப்படுத்தி உங்களுக்கு இந்த விஷயம் சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்கு. நிறைய பேர் பிரபஞ்சம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து உங்களிடம் வந்து வழிகாட்டுதலுக்கு கூடவே கைடு மாதிரி போய், நாங்கள் வெறும் கைடு தான். அப்படி இருக்கும்போது சரியான முறையில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயரிய நன்மையான விஷயங்கள் மாத்திரம்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எனவே உங்களை யாரும் தடுக்க முடியாது. எதான் இதனால் தெ இந்த பிரபஞ்சத்தால் தே இந்த விஷயம்லாம் நீங்கள் கேட்குறீங்கன்னா பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இதை நீங்கள் கேட்கணும், இதில் நீங்கள் நன்மை அடையணும், நீங்கள் உயரிய வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக வாழணும், அமைதியாக வாழணும், மன சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுக்கப்படும் போது யாராலும் உங்கள் சந்தோஷம், உங்கள் வசதி, உங்கள் செல்வ வளம், உங்களுடைய வாழ்க்கையை எந்தவித கெடுதலும் செய்யவே முடியாது.
நீங்கள் ஊனிப்பாக கவனித்து மனதுள் ஈர்த்தால் மாத்திரம் இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஒரே ஒரு கண்டிஷன், நம்பிக்கை, தைரியம், எதை பார்த்தும் பயப்படாத ஒரு தைரியம். ஒரு பர்டிகுலர் சூழ்நிலையில் நான் கூப்பிட்டு ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இருந்த ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் அவரோட பிஏ ஃபோன் பண்ணி சொன்னார், சார் வந்து இந்த மாதிரி சொல்ல சொன்னார். முடியாது சார், முடியுமான என் ஸ்கூலை மூடிக்கோங்க. அவர் ரொம்ப நல்லவர் சார். அந்த எஜுகேஷன் மினிஸ்டர் ரொம்ப இன்னொருத்தராக இருந்தால் என்ன அப்படியே ஸ்கூல் நிஜமாக இழுத்து மூடுறேன்னு வந்திருப்பாங்க. அவர் ரொம்ப நல்லவர். அவர் சிரிச்சுட்டு சொன்னாரா, அந்த அம்மா எப்போவுமே இப்படி தான் பண்ணும், லூஸ் அது அப்படின்னாரு. நான் லூஸ் இல்லை, தைரியம். என்னை யாராலும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற தைரியம். புரிந்தா? என்னை அப்படி என்னுடைய பெற்றோர்கள் வளர்த்தார்கள். ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் நான் கார் ஓட்டிகிட்டு போகிறேன். போகும்போது ஒரு பஸ்ஸில் ஒரு ப்ரெக்னென்ட் கார் பின்னாடி நிற்குது, முன்னாடி பஸ்ஸு நிற்குது. இந்த டி நகர் கிளப்புக்கிட்ட அந்த ஒரு ப்ரெக்னென்ட் லேடி இறங்குறாங்க. அந்த அம்மா கால் எடுத்து கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பஸ் கண்டக்டர் வண்டி எடுத்துட்டான். அந்த அம்மா விழுந்து நாலு பேர் ஓடி போய் பிடிச்சாங்க. நான் சும்மா விடலையே, காரை ஓட்டிட்டு நேராக போய் காலில் இருந்த செருப்பை தூக்கி அந்த வண்டியில் அடிச்சிட்டான். இந்த டிரைவர் மேலே. டிரைவர் மேலே பட்டதோ இல்லையோ அது தெரியாது, ஆனால் எனக்கு அவ்வளோ கோபம், அவ்வளோ தைரியம். திரும்பி நான் வீட்டுக்கு வந்தோன்னே எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படியா இது நடந்ததா, கூட போனவங்க சொல்லிப்பாங்க போல. ஒன்று பண்ணுறேன், அந்த செருப்பு எங்கே போட்டேன்னு பாரு. ஏன்னா எனக்கு அது வந்து செருப்பு ஸ்பெஷலாக தைக்கிற செருப்பு, அது கழுத்து வலி, அதனால ஸ்பெஷல் செருப்பு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அதை எங்கே போட்டேன்னு மாத்திரம் சொல்லு, நான் அதை எடுத்துன்னு வந்துடுறேன். அப்புறம் அதுலேருந்து என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன பாக்ஸில் கூடையில் பிஞ்சு போன செருப்பெல்லாம் வச்சுருந்தாங்க வண்டியில். என் தாயார் சொல்லலை, நீ எப்படி செய்வ, அப்படிலாம் தப்பு, நீ இதெல்லாம் பண்ண சொல்லவே இல்லை. நான் செய்தது நியாயம், எனக்கு அதற்குரிய தைரியம். அதனால் என் தாயார் அதை ஒத்துக்கிட்டாங்க. என்னை வந்து எப்போவுமே நல்ல முறையில் தப்பு பண்ணும்போது நல்லா திட்டுவாங்க. டீச்சர்ஸ் எல்லாம் எட்டரை மணிக்கு போனால் நான் ஏழரை மணிக்கு ஸ்கூலில் இருக்கணும், அதுதான் ரூல். அந்த மாதிரி வளர்க்கப்பட்ட ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி எண்ணங்கள் கொண்ட ஒரு பெற்றோர்கள், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. நான் சோட போக சான்ஸே கிடையாது. எண்ணங்களெல்லாம் உயரியதாக. எங்கள் அப்பா வந்து எனக்கு ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ், ஜெர்மன் எல்லாம் பேச சொல்லி கொடுத்தாரு. எதுக்குன்னு எனக்கு இன்னும் தெரியாது. டைப்ரைட்டிங், ஷார்ட்டு என்னெல்லாம் படிக்க முடியுமோ, பாட்டு, மியூசிக், டான்ஸ், அந்த மாதிரி ஒரு உருவாக்கி ப பட்ட பட்ட நான் இன்றைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கேன். நீங்கள் வாழ்க்கையை இதெல்லாமே பண்ண வேண்டாம். உங்களுக்கு வேணுங்கிற கம்ஃபர்ட், சந்தோஷம், நிம்மதி வர வைத்துக்கொள்ள என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ண முடியும், அதை மாத்திரம் பண்ணுங்க. வேண்டாத விஷயம், இவன் கஷ்டப்படுறானே, ஐயோ கஷ்டம், கஷ்டப்படட்டும், அவன் சரியாயிடுவான், அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க, ஐயோ கஷ்டப்படுறான் சொல்லவே கூடாது. கையை பிசையாதீர்கள்.
யாருக்காக வேண்டியும் கைப்பசையாதீர்கள். நீங்கள் கையை பிசைஞ்சீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு ராங் சமிங்கை, ராங் சிக்னல் போயிடும். நீ கையை பிசைய தான் விரும்புகிற, கை பிசைந்து கொண்டே இரு அப்படி சொல்லிடும். புரிஞ்சுதா? நல்ல ஒரு வாழ்க்கை, சிறந்த ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரபஞ்சத்தால் விரும்பப்பட்ட நீங்கள், இறைவனால் விரும்பப்பட்டு பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் நல்லது மாத்திரமே உணர வேண்டும், பேச வேண்டும், நடக்க சில விஷயங்களை விடுவிக்க வேண்டும். எதெல்லாம் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோ விடுவிக்கிறேன், ரிலீஸ், விட்டு விடுங்கள், எனக்கு கவலை வேண்டாம், நான் ஓ ஆகட்டும், இது நல்லதுதான் நடக்கும். ஒவ்வொரு கவலையிலிருந்தும் ஒரு நல்ல விஷயம் எனக்கு வந்து விட்டது, நல்ல விஷயம் மாத்திரமே வருகிறது. அந்த அசாத்திய நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே வேணும். எனக்கு கெடுதலே நடக்காதுப்பா, எனக்கு இந்த மாதிரி எதுவுமே செய்யாதுப்பா. உங்களை சுற்றி இருப்பவர்கள் மிக நல்லவர்களாக, நல்ல எண்ணங்களோடு, சந்தோஷமாக உங்களை உங்களை நன்மையும் அவர்களுடைய நன்மையும் சேர்ந்து பரிமளிக்கும்படி ஒரு எண்ணம் உடையவர்களாக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த புறம் சொல்லி அவங்க இது சொன்னாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க வீட்டில் இது, யார் வீட்டு கதையும் உனக்கு வேண்டாம், உன் வீட்டு கதையே பெருங்கதை, அதை ஓட்டு. ம் வேறு என்ன வேலை? உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய சந்தோஷம், அதை பற்றி பேசுகிறவங்க தான் கூட வச்சுக்கணும். நண்பர்கள்லாம் வராங்களா சந்தோஷம், உறவினர் வர, சரி, நிறைய பேர் வீட்டில் ஒரு அத்தையோ ஒரு நாத்தனாரோ வேறு யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களையும் அன்பாக பார்த்துக்கங்க. அன்பை விதை, கருணையை காட்டு, இது ரெண்டும் முக்கியமான இன்கிரியன்ட். நல்லவை நடக்க அன்பும் கருணையும் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் உங்களுக்கு எறும்புக்கு சர்க்கரையும் மாவும் கலந்து போடு, செடிக்கு தண்ணி ஊற்று, இதுதான் நீ காட்டுற கருணை. காகத்துக்கு சாதம் கொடு, பறவைக்கு தானியம் கொடு, மரத்தை கட்டிப்பிடி. நீங்கள் மரத்தை கட்டுப்பிடிச்சு பாருங்கள் ஒரு தரம், என்ன விதமான ஆனந்தம் உங்களை சுற்றி வருகிறது என்று உணர்வீர்கள். இதெல்லாம் தான் ப்ரிப்பேரிங் you, உங்களை தயார்படுத்தி. எதுக்கு? பவர் ஆஃப் பாசிட்டிவ் மைண்ட், நேர்மறையான சக்தியை உங்களுக்கு கொடுப்பதற்கு அது உங்களை தயார்படுத்தும். யாராவது எதாவது பேசினானா மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, தொலையுது சனியை விட்டு ஒழி, இது வானா நமக்கு அப்படின்னு நினச்சிக்கோ, போதும், அங்கேயே நின்னுக்கோ, நீ உன் இடத்துல இரு, நான் இடத்துல. யாராவது சண்டை போட்டாங்களா மறந்துடுங்க. அவங்க உங்கள் வாழ்க்கையில் அந்த ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க, தப்பான விஷயம் பேசுகிறவங்க உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. மறைத்து விடுங்கள், மனதில் திரை போட்டு இவர்களை ஒதுக்கி விடுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே எண்ண முடியும், நல்லதே வாழ முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை நீங்கள் காதலியுங்கள். உங்கள் மீது அன்பாயிரு. இந்த உடம்பு, இந்த கை, இந்த கால் எல்லாத்துக்குமே ஒரு நன்றி. சந்தோஷப்படுங்க. நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா உடுக்கணும், நான் நல்லா சாப்பிடணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், இப்படியே சொல்லுங்களேன். அப்படியே சொன்னால் நீங்கள் வெற்றியை ஈர்க்கும் காந்தமாகி விடுவீர்கள். உங்களுடைய நலம் பேணும்போது அடுத்தவர் நலம் தானாக நல்லபடியாகவே, ஏன்னா உங்களுடைய ஆரா, உங்களுடைய அந்த உடம்புலேருந்து போகிற அந்த அலைவரிசை இருக்கே, அற்புதமான அலைவரிசையாக இருக்கும். உங்கள் ஹெல்தி, ஹாப்பி, சந்தோஷமாக சிரிக்கின்ற உங்களுடைய வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். தனி எஃபர்ட்டே எடுக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, நான் வந்து வா இந்த கோடு நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சிகப்பு, அப்புறம் வந்து எல்லோ, ஆரஞ்சு அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவேன். முக்கால் வாசி ஒரு ரெட் நைட் ட்ரெஸ் போட்டு சுற்றிட்டு வருவேன். ட்ரெஸ்ஸு போடுறது தான் சிகப்பு இருக்கும், ஆரஞ்சு இல்லாட்டி எல்லோ. திங்கக்கிழமையாக இருந்தால் ஒயிட் அண்ட் ஹாஃப் ஒயிட், லேசாக சின்ன சின்ன பூ போட்டிருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். திங்கக்கிழமை மன அமைதி. செவ்வாய்க்கிழமை சிகப்பு தான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா புதன்கிழமையும் நான் பச்சை தான் போடுவேன். எல்லா வியாழக்கிழமையும் மா இன்க்ளூடிங் my bangle, ஏன்னா மூக்குத்தி எல்லாமே இருக்குது. ஆனால் தினம் எடுத்து போடுறது ரொம்ப கஷ்டம். மூக்குத்தி நீலம், பச்சை, சிவப்பு, என்ன கலர் சொல்லுங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். ஆனால் போட்டு எடுக்கிறது, தோடு போட்டு எடுக்கிறது படு சோம்பேறித்தனம். திருக திருக தொலைச்சிடுறேன் நான். அந்த மாதிரி கரெக்டான விதத்தில் நகையை போடுங்க. வளையல் ஒன்றும் பெரிய நகை இல்லாட்ட கண்ணாடி வளையல், எல்லோ சட்டை, அதுக்கு ஒரு ஒயிட் பேண்ட் போட்டுக்கலாம், எல்லோ பேண்ட் போட்டுக்கலாம். அது வெள்ளிக்கிழமை பிங்க், லைட் ரோஸ், அப்புறம் வந்து லைட் ப்ளூ, அதை போட்டுக்கலாம். சனிக்கிழமை ப்ளூ அண்ட் பிளாக். இந்த கலர் காம்பினேஷன் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணுங்க. இருக்கிற துணியை வச்சு ட்ரை பண்ணி, புதுசாக இதுக்கு போய் வாங்கி போட்டுக்க வேண்டாம். அப்புறம் தினம் விளக்கேற்றும் போது நீங்கள் ஒரு நாளைக்கு திங்கக்கிழமைனா ஒரு பச்சை கற்பூரம் வைங்க, ஒரு மு ஒரு சின்ன துண்டு, அதோட விளக்கேற்றுங்க. செவ்வாய்க்கிழமையானா லவங்கம் வைங்க. புதன்கிழமையான தூள், பட்டைத்தூள் கொஞ்சம் அதில் போடுங்க. வியாழக்கிழமையானா கொஞ்சம் சாம்பிராணி சே வீடு ஃபுல்லாக போடுங்க. வெள்ளிக்கிழமையான கற்பூரம் ஏற்றி ஒவ்வொரு வாசப்படியிலும் கற்பூரத்தில் பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், பட்டை எல்லாமே சேர்ந்து நார்மல் கற்பூரத்தோடு சேர்ந்தால் அஞ்சு விஷயம் ஆகிப்போகுது. வீடு சொல்லி சுற்றி வாசப்படி சாம்பிராணி போக வீட்டில் மணக்கணும். அப்போ தான் லட்சுமி ஓடி குடு குடு குடுன்னு ஓடி வருவாள். ஓகேயா? அப்புறம் சனிக்கிழமை முடிஞ்சால் ஒரு அஞ்சு ஏழைகளுக்கு புளி சாதம் லெமன் சாதம் கொடுக்க பாருங்கள். அன்னதானம் அது ஒன்று தான். மனுஷன் எல்லாத்துக்கும் வேணும் வேணும்மா சாப்பாடு போதுங்க வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். வயிறு நிறையும் ஒரே காரியம் சாப்பாடு மாத்திரம்தான். அதை நீங்கள் உங்கள் கையால் செய்யுங்க, நிறைய செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுமே செய்யாதீங்க, நிம்மதியாக சமைச்சு சாப்பிட்டு தூங்குங்க. லீவ் உங்களுக்கு. ஓகே, இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you very much. நேற்று தலைப்பு கொடுத்தாங்க ஒருத்தர், வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுதான் போட்டிருக்கேன். ரொம்ப நன்றி உங்களுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு. ஓகேயா? உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் அனுப்புகிறேன் இந்த பேர் கொடுத்ததுக்கு. ஓகேயா? உங்கள் அட்ரஸ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் nine double four double four one three seven one செவனில் இருப்பேன். Any time between six to eight contact பண்ணுங்கள். இனி ஒரு அழகான செய்தி உங்களை சந்திக்கிறேன்.